ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இது ரெண்டு நாளாக சரியான மழை. அதனால வாளி குச்சி கம்பியெல்லாம் எடுத்துகிட்டு எங்கே போகிறோம் தானே பார்க்குறீங்க. வய வரப்புலலாம் நிறைய தண்ணி பூந்து நிறைய நண்டுலாம் மேலே நிற்கும். அந்த நண்டை தான் இப்போ பிடிக்க போகிறோம். பாருங்கள், இந்த நண்டுலாம் பிடிச்சி ஃபுல் வீடியோ போட போகிறோம். எவ்வளோ நண்டு பிடிச்சோம் மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஹலோ மக்களே, பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க வந்தோம். இதுதான் வயலில் நிறைய தண்ணி நிற்கிது. இது போல் லைட் அடிச்சுட்டே தேட்டே போனால் நண்டு மேலே நிற்கும். வாங்க பார்க்கலாம் நண்டு இருக்கான்ட்டு. அப்படியே ஓரமாகவும் பார்க்கணும், அப்படியே சென்டராகவும் பார்க்கணும்.
நிறைய இருக்கும்டா அந்த டைம் வரப்ப.
இதே பாரு நான் நண்டு.
வர
மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு நண்டு இருக்கேன், அந்த நண்டை இப்போ பிடிக்க போகிறோம். எள்ளு விட்டாங்க, எள்ளு கொடுத்தாங்க.
நம்ம நம்ம வய தான் வா. நம்ம மீச்சாடா அது டேமேஜ் ஆகுது. ஆ காட்டு,
இது கொஞ்சம் சின்ன நண்டு தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நண்டு.
இதே ஒன்று இருக்கு பாரா.
அதுக்கு நான் கம்பி எடுத்துட்டு வர சொன்னேன். அடுத்த அடுத்தபடியாக ஒரு நண்டு,
பரவாயில்லையே, இந்த வயலே தேத்திடலாமோ?
மூணாவது நண்டு. நண்டு நான் கையில் வச்சுக்கிறேன்.
மக்களே, இது எங்கள் ஊர் தான். இது நேற்று வந்து புத்தூர். இங்கே பைபாஸ் ஹைவேலாம் போட்டிருப்பாங்க. அது பக்கத்தில் உள்ள நண்டு தான். சரி, அது பக்கத்தில் உள்ள வயலில் தான் நண்டு பிடிச்சிட்ருக்கோம்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் முன்னாடி போட்டிருந்தோம். அதனால எல்லாம் கமெண்டில் வந்து ஃபுல் வீடியோ போடுங்க ப்ரோன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இப்போ ஃபுல் வீடியோ எடுக்க வந்துட்டோம் நண்டு பிடிக்க.
ஆமாம் மக்களே, முன்னாடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம், ஓடிச்சா?
என்ன ஓடுது, நான் நண்டு செத்து கிடக்கேன்.
அதுக்கு தான் ஃபுல் வீடியோ கேட்டிருந்தீங்க. அதனால தான் உங்களுக்காக இப்போ ஃபுல் வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபுல் வீடியோவில் இப்போ இறங்கியிருக்கோம் நாங்கள்.
நண்டு செத்து கிடக்கு
எங்கடா பாவம் ஒரு நண்டு செத்து கிடக்கு பாருங்க. இது இயற்கையில் அவ்வளோதான். ஒரு நண்டு சாவுறதும் ஒரு நண்டு வந்து நம்ம கொள்றதும்.
நான் வாலி
வாலி, ஐயோ வாலி அங்கேயே இருக்குது, போய் எடுத்துப்போம். நண்டு தான் ஃபஸ்ட்டே பார்த்தியே, அப்பயே எடுத்த விட்டு தானே. அந்த கம்பி வச்சுக்கிறடா, குச்சி குச்சி வச்சுக்கிறியா?
குச்சானே. ஆமாம், சரி
போயிட்டுங்க பாருங்க. நாங்கள் வரப்பயே வந்து இந்த மாரி ஆகும். நண்டு பொந்திலே தலை நிற்கிறான். நம்ம போனால் தான் நம்மளை வாழை ஆட்டிட்டு தேவடா தேவடா பாட்டை பாட்டுட்டு ஓடிடுறான். அதனாலே வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் எக்யூப்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தோம்.
எல்லா எல்லா எடுக்க வேண்டியதாக இருக்குது.
கம்பி பெரிய குச்சிலாம் எடுத்துகிட்டு வந்தோம். அதை இப்போ எடுக்க தான் போயிட்டுருக்கோம் மக்களே. மக்களே என்ன ஒருத்தன் டைவ் அடிச்சு கிடக்குறான். பெரு பெரு குச்சி.
ஏன் ஆரம்பி ஒரு ஆள் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஏ இது கலங்களாக இருக்குது.
சேத்துள்ள போயிடுது.
கடிக்குதா? ஆனால் என்னதான் ஆயிரம் நண்டு இருந்தாலும் அந்த வய நண்டு இருக்கிற டேஸ்ட் வந்து வேறு எந்த நண்டுலையுமே இருக்காது. என்ன சிபி? அப்படி அதை ரசம் வச்சு சாப்பிட்றப்ப அப்பா உடம்புல உள்ள இந்த சளி அது இதெல்லாம் எல்லாம் பறந்து போயிடும். பிடிச்சிருவீங்களா?
ஓடிட்டே இருக்கு, கையை வர கடிக்குது.
நீ ஏன் இப்படி பிடிக்கிற? அழுத்தி பிடிச்சிட வேண்டியதானே.
அது எங்கே போகுதுன்னே தெரியல.
காட்டு.
வாலி எங்கே இருக்கா?
போட்டான்டா ஓட்டான்டா ஓட்டான்டா ஓட்டான். கடிச்சிச்சு கடிச்சிச்சு போட்டுச்சு.
ரத்தம் வருது.
அச்சோ, காவை வாங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கடிச்சிச்சு மக்களே. அப்புறம் நண்டு மல்லாந்து கிடக்கு.
காட்டு. நண்டு செத்துச்சா? நண்டு போனால் அப்புறம் போட்டோம்.
நல்ல முரட்டு கடி.
ஐயோ, நீ அப்படி பிடிச்சா அப்புறம் கடிக்க தான் செய்யுது. இப் இப்படி அழுத்திடுறா சிபி மொத்தமா.
இல்லைங்க, அது சேரா இருந்தால் பிடிச்சிடலாம்.
நம்ம
இது
சரி தானே இது?
ஆ வாலி எங்க?
பாலி ஐயோ அங்கேயே இருக்குடா. அண்டமல்ல கொண்டே மாட்டேன்டா சிபி. ரெண்டு கை தான் இருக்குது, ஒரு கையில் செல்லு இருக்குது, ஒரு கையில் லைட் வச்சுருக்கேன். சிபி சிபி தேவத்தம் வரேன் ப்ரோ,
ஐத்தி பார்த்தே வந்து வாலி எடுத்து வந்துடுறேன்.
சீக்கிரம் போயிட்டு வா, நான் அவனை பார்த்துக்கிறேன். மக்களே இங்கே பாருங்க, நான் ஒரு ரெண்டு பார்த்தேன், இங்கே பார்த்துட்டு அழுத்தி வச்சுருக்கேன் பாருங்க. கொடுக்க எப்படி வச்சிட்டு இருக்கானுங்க. அல்ல பெரிய நன்றா சிபி. ஏ ஓடுறான்டா. இப்படி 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 அம் அம் இப்படி அமுக்கி பிடி.
சேரா இருந்தா பிடிக்கலாம் அப்படியே.
ம்
ம்
பா சூப்பராக இருக்குது நம்ம பைபாஸு.
ம் எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்துலேயே ஹைவே சாலை போட்டுருவாங்க.
இருட்டில் பார்க்குற
பெரிய பைபாஸ் வீடு
எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் ஹைவே சாலை போட்டிருக்கோம்.
அடிச்சிருச்சு கையில்.
ஏதோ ஒருத்தன் வேண்டா.
இதுனா
இதே இதே இப்போதான் சொன்னேன் தெளிவாக.
அடுத்தபடியாக ஒரு நண்டு.
போடு. இது எப்படி அது? ஆ என் கல்லில் தான் ஒரு நண்டா மாடி போஞ்சிருச்சுடா அது. அந்த இடத்துல தானே இருக்கு லைட்டு. அது அதில் அடிக்காத நீ உன் லைட்டா. ஆ
பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு நண்டு.
அதையும் போட்டுக்கலாம்.
சவுக்கலையா பாருங்க,
அதுக்கு என்ன பண்ணுறது? அதை எடுத்துருமா? அந்த கூசுறதை வச்சு எடுத்துருமா?
செடி இருக்கா? புடிச்சிட்டா இருக்குது இருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொந்துக்குள்ள ஒரு நண்டு இருக்குது. அதை நாங்கள் இப்போ கூசி அதை வந்து வெளில வர வச்சு கம்பியை வச்சு குத்தி பிடிக்கலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்கோம். வருது, அதுவும் தலைவன் வரான். வெளில வந்தால் பிடிச்சிருவோம் நாங்கள்.
கம்பி எடுத்துட்டு வரலையே.
கம்பி எங்க? நான் கூசிட்டே இருக்கேன், நீ கம்பி எடுத்துருந்து ஓடு. அங்கே சொறி தானே வச்சிருந்த. கையாலே பிடிச்சிட்டேன்டா. ஐயோ கடிச்சிருச்சுடா. அப்பாடா மிஸ் ஆயிடுச்சுடா.
பார்த்தீங்கன்னா நண்டு நண்டு கேமரா மேனை கடிச்சிருச்சு.
ஐயோ கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸு.
வெளியே வந்துட்டானே.
வெளிலலாம் வரல, கூசி லைட்டாக இருந்துச்சு. நம்ம தான் மீனே பிடிக்கிற ஆளு. ஆ லைட்டாக கடிக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருந்தானா போட்டுருவோம்ப்பா. என்னடா அது பிளட்டு மாதிரி வருது? இல்லைப்பா லைட்டாக தான்ப்பா பதம் பார்க்குறேன்.
அண்ணா கையில குத்த.
இங்கே பாருங்கள், லைட்டாக கடிச்சிருக்கு பாருங்க.
எனக்கும் ஒரு கடி, நல்ல ஒரு கடி.
அவனுக்கு ஒரு கடி, பிளட்டு வருதுங்க. பரவாயில்ல, சமைச்சு சாப்பிட்றப்ப அந்த வழியெல்லாம் போயிடும். நேற்று சரியான மழைங்க எங்கள் ஏரியாவில். அதனால தாங்க இந்த நண்டுலாம் இவ்வளோ நண்டு நாங்கள் ஈஸியாக பிடிச்சிட்டு இருக்கோம். பாருங்க, தம்பி ஒரு நண்டை பார்த்துட்டான். அங்கே பாரு, பொந்துக்குள்ளே போகிறதுக்குள்ளே லாக் பண்ணிட்டான். ஆனால் உள்ளே இருக்கானான்னு தெரியல,
ஓட்டம்
ஓடிட்டாங்க அவன். தோத்தா இருக்கான் பாரு சிபி. இங்கேயும் ஒருத்தன் இருக்கானா? அங்கேயும் ஒருத்தன் இருக்கான். போடு. தோத்தா இருக்கான் பாரு, அங்கே இருக்கான் பாரு. லைட் அடிக்காது. ஆ அப்படி பரவாயில்ல. ஒரு பத்து நண்டு கிட்ட இவ்வளோ சீக்கிரமாகவே தேறிடுச்சு. நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று தான் இது.
எவ்வளோ பாருண்ணா.
ஓராண்டா ஓராண்டா இருக்கானா? தோ தோ அவனை பிடிச்சி அவனை பிடிச்சா. உன் கால் பின்னாடி, உன் கால் பின்னாடி. ஆ அது அதுக்கிட்ட தான் கரெக்டாக லைட் அடிக்கல, அங்கே தான். இவனை பார்த்துக்கலாம். என்னாச்சு? டேய் இந்த இடத்துல பசிபி. டே இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்துல அழுத்து. ஆ அழுத்து பாரு, நல்லா பெரிய நண்டு இது.
இல்லைண்ணா சரி நாலு
ஓடிட்டான். உன் காலுக்கு பின்னாடினா நீ அதில் காலை வச்சு அழுத்துறியே, அப்புறம் எப்படி அது மாட்டும்?
இங்கேயா
என்னடா இவனு விட்டானா? ரைட் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே நாங்கள் பண்ண ஒரு முட்டாள்தனத்தினால ரெண்டு நண்டுக்கு வாழ்க்கை தான் கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
எங்க போறோம்? ரெண்டு நண்டு
அது பிடிச்சிருந்ததுன்னா நாளைக்கு போட்டிருப்போம். பரவாயில்ல போட்டும்.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு வயலில் ஒரு சைடு தான் போயிருக்கோம்.
இன்னும் ஒரு மூணு
அதுக்கே பரவாயில்ல, ஒரு பத்து நண்டு கிட்ட மாட்டியிருக்கு. கம்பி கம்பி வச்சுக்க, அது சரி வராது. ஏய் உதவி உழுதுடா. அட பாவி. ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டப்பட்டு நண்டு பிடிச்சி கடி வாங்கி போட்டால் இந்த பையன் என்ன பண்ணுறான், வாழை உள்ள நண்டு தூக்கி வயலில் போடுறான்.
கம்பியை கடிச்சிக்கிட்டே இருந்திருக்கு.
கம்பியை கடிச்சிட்டே இருந்திருக்கு. மக்களே, யாரும் வந்து பயப்பட தேவையில்ல. நாங்கள் பக்கா சேஃப்டியோட தான் போகிறோம். நாங்கள் எப்போதுமே நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு லைட்டு வச்சுருப்போம். அதனால் வந்து ஏதாவது பூச்சி போட்டு வந்தாலும் அது எங்களுக்கு வந்து ஈஸியாக நாங்கள் பார்த்துருவோம். ஸோ எப்போதுமே வராது அந்த மாதிரிலாம். நாங்கள் இது வரைக்கும் வந்து ஒரு டைம் கூட பார்த்ததில்ல. அதனால் வந்து நாங்கள் சேஃப்டியாக தான் இருக்கோம். நீங்கள் எதுவும் வந்து என்ன இந்த பசங்க இப்படி போகிறாங்க, நைட்டில் போகிறானுங்க வரானுங்க அப்படின்னு நீங்கள் வந்து நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். நாங்கள் இது முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சேஃப்டியாக தான் இருப்போம் எப்போதுமே. அப்புறம் என்ன சிப்பி இது ஏதோ அடிச்சுட்டு போணுச்சு தவக்கலை.
லோக்கலை
அங்கே இருந்தாலும் நண்டு சாப்பிட்றோம். ஆ very good. தம்பி வந்து ஒரு நண்டுக்குள்ளே நண்டு பந்துக்குள்ளேருந்து அந்த நண்டு போக நினச்சி தம்பி இந்த பொருளால் வந்து ஈஸியாக அதை வந்து லாக் பண்ணி சூப்பராக பிடிச்சிட்டான் தம்பி. சிபி, அப்படியே உனக்கு ஆப்போசிட்லேயே ஒரு நண்டு இருக்குது தெரியுதா? மே முன்னாடி அந்த பிள்ளைகிட்ட.
ஆ ஆ ஆ
ஆ, அவனையும் போட்டு அவனையும் போட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். நிறையவே பிடிச்சிருக்கோம். அவன் சும்மா நடிக்கிறானுங்க.
நான் அடுத்த நண்டு
அடுத்த நண்டு உடனே வாவ் பிடிச்சி.
இதுக்கு தான் நாங்கள் குச்சிலாம் எடுத்துட்டு வர்றது.
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இந்த ஒரு வயல்லையே நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான நண்டு நாங்கள் பிடிச்சிருவோம்னு நினைக்கிறோம். பாருங்கள் நாங்கள் எவ்வளோ நண்டு பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்து. நண்டு இருக்கா? பார்த்து பார்த்து. ஓகே போடுங்க. போன டைம் நாங்கள் வந்து வர்றப்ப நண்டு வந்து ரொம்ப சின்ன சின்னதாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்து நல்லா வளர்ந்துருக்காப்புல. பாருங்கள், இங்கே ஒரு நண்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போன டைம்லாம் ஏன் சிபி சின்ன சின்னதாக இருந்துச்சுல, நம்ம பிடிக்கவே இல்லை, வந்துட்டோம்.
உனக்கு கேப்சர் பண்ணலாம்.
அவன் ஜாலியாக விளாட்டு ஓடு. இது நண்டு இங்கே பாரு, இங்கே இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நண்டு இந்த வயலில் நிற்கும். என்னடா
ஆளு எஸ்கேப் ஆகலாம்.
இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய நண்டு தான்.
சிபி அப்படியே பின்னாடி இந்த மாதிரி இடத்தையும் பார்க்கணும் சிபி. நான்லாம் எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில மழைலாம் பெஞ்சிச்சுன்னா இது இந்த மாதிரி செடிலாம் இருக்குங்க. இந்த மாதிரி செடிலாம் இருக்கும். இந்த செடிக்கு கீழே வந்து அவ்வளோ நண்டு நிற்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து என்னன்னே தெரியல, நண்டே அவ்வளோவா வந்து இருக்க மாட்டுது. அவ்வளோ நண்டு, நிறைய நண்டு இருக்கும். எங்களால் பிடிக்கவே முடியாது, அவ்வளோ நண்டு இருக்கும். எங்களுக்கு போதுமான அளவு மட்டும் பிடிச்சிட்டு வருவோம். வயல்லேருந்து நாற்று எடுக்க களை எடுக்க போகிறவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, சிபி அப்படியே அங்கே பாரு இவ்வளோ நண்டு நிற்குதுன்னு ஒரு ஒரு பந்துலேயும். பா ஓடிச்சுடா, ஒன்னாலாம் எல்லாம் போயிடுச்சுடா. இவனை மட்டும் பிடி. ஏ ரெண்டு இருக்காண்டா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே இடத்துல ரெண்டு இது ஒன்றா அடுத்து சிபி. என்ன சிபி யூடியூப் உங்கள் சப்ஸ்கிரைப்காக இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களா? முடியாதுன்றீங்களே. இது வயலில் அதுக்கு முன்னாடி வேலை பார்க்குறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வயலில் வேலை பார்த்து நாற்று எடுத்துட்டு அந்த நாற்று அடிக்கிற வேலை, அப்புறம் களை எடுக்கிற வேலை, இந்தமாரி வேலை பார்த்துட்டு வரப்போ ஈவினிங் வந்து சம்பளம் வாங்கிட்டு நண்டு பிடிச்சிட்டு வந்து குழம்பு வச்சு குடிப்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சிபி அப்படியே உங்கள் பின்னாடியும் ஒரு நண்டு இருக்குது, அதையும் பார்த்து கேர்ஃபுல்லாகவே பிடிங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால தம்பி மட்டும் தான் பிடிச்சிட்டு இருக்கான். நானும் பிடிச்சானா அதிகமாகவே பிடிக்கலாம். அதுதான் எதுவும் சொல்ல மறந்துட்ட பாருங்க. அவங்க வந்து வேலை பார்த்துட்டு வந்து நமக்கு வந்து அவங்க நமக்கு வந்து ரசம் வச்சு கொடுப்பாங்க. நண்டு ரசம் இல்லை நண்டு குழம்பு அப்படியே மிளகுலாம் போட்டு அவ்வளோ இதாக வச்சு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டாலே நம்ம வந்து ஜலதோஷம் அந்த மாதிரிலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாமே போயிடுங்க. அவ்வளோ ஒரு மெடிசன் மெடிசன் தான் உண்மையான சொல்லப்போனால். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்க்குறப்ப ஒரு மாதிரி மிஸ் பண்ணுற மாரி இருக்குது. அதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் எப்படிலாம் பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டும் நம்மளை வந்து நல்லா வந்து வளர்த்துருக்காங்க அப்படின்றப்ப இப்போ ஒரு மாதிரி தான் இருக்குது. பாருங்க, வந்த இடத்துல இருந்து சென்டிமெண்ட்டாக பேச வச்சுட்டிங்களே என்னையும். பாருங்க, நாங்கள் ஒரே வயல்லே நாங்கள் நிறையா நண்டு பிடிச்சிட்டோங்க. நாங்கள் இன்னும் இந்த சைடு பார்க்கவே இல்லை. சிபி இதோ ஒருத்தன் நிற்கிறான் பாரு சிபி, ரெண்டு இது சும்மா இந்த சைடு பார்க்கவே இல்லைன்னு திரும்புகிறாங்க. அங்கே ரெண்டு நண்டு நிற்கிது. ஆ சிபி வந்து கொஞ்சம் சாப்பிடாம வந்துட்டாப்புல, அதனால் வந்து கண்ணு சரியாக தெரிய மாட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு நண்டு தான் பிடிக்கிறாப்புல, ஒரு நண்டை விட்டுறாப்புல, ஏன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதான் வந்து எங்கள் ஊரில் பைபாஸ் ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்ததுனால நல்லதா இல்லை கெட்டதானே தெரியல. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சு கெட்டது தான் போல். கொஞ்சம் நாளைக்கு நல்லா இருந்துச்சு, அதுக்கப்புறம் பயமாக இருக்குது. அந்த ரோட்டில் போகவே பயமாக இருக்குது.
ஏன் ரெண்டு நண்டையும் ஒரே இதாக பிடிச்சாச்சு.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக வந்து ஒரே கையில் ரெண்டு நண்டை ஒன்றா போட்டிருக்கான்.
நண்டுக்கிட்ட கடி வாங்கி
பாருங்க, அதுக்குள்ளே எவ்வளோ நண்டு, ஒரு இருபது முப்பது நண்டு பிடிச்சிருப்பாங்க நாங்கள் அதுக்குள்ளேயே.
ஒரு வயலை சுற்றி முடிக்க கூட இல்லை, இன்னும் ஒரு வயலை முழுசா கூட சுத்தல, அதுக்காட்டி இவ்வளோ நண்டு பிடிச்சாச்சு.
ஆமாம், எல்லாம் அவ்வளோ நண்டு நிற்கிது ஒரே இடத்துலயே. ரெண்டு மூணு சிபி இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறான். பிடிக்க ஆசையாக இருக்குது, ஆனால் கையில் வந்து கேமரா இருக்குது, ப்ளஸ் லைட் இருக்குது இங்கே சேஃப்டிக்காக. தேவத்தம் தான் பாரு.
இங்கே காட்டு
ஆ இதோ இருக்காங்க போகுது
இல்ல
பின்னாடி, நமக்கு பின்னாடி
சேத்துல நல்லா போய் புதைக்குது.
இங்கே பாருங்க, ஊந்துச்சுடா குச்சி. ஏழு இதோ இதோ இருக்கான் ரெசிபி, பெரிய நண்டு. என்ன செத்து போயிட்டானா இல்லை அப்படி ஒரு மாதிரி இருக்கானே ஐயா? தலையில் மாட்டேங்க சிபி, அதை லைட்டா.
அந்த இது பேண்ட் அறுத்துக்கிச்சுண்ணே.
ரெண்டுத்துலேயுமே வா,
ம் அன்னைக்கு இதுக்கு போனோம் பாரு.
ரெண்டுத்துலேயுமே வா.
ஆ அது லைட்டாக தான் அந்த இது பண்ணியிருக்காங்க, தைச்சிருக்காங்க.
ஆ நம்ம இடத்துல இருந்து நம்ம மிஷினில் தைச்சிருக்கலாமா?
ஆ இல்லை
தைச்சிட்டியா? வச்சிருக்க எடுத்து. சிபி சமைக்கிற மாதிரி போட்டுருமா?
நண்டேண்ணா நாளைக்கு தான் போடலாம் இப்போ.
ஆ நாளைக்கு தானா? இன்றைக்கே போடுவோம்.
நைட்டா
ஆமாம் போயிட்டு இதோ தோரத்தம் இங்கே அப்புறம் புந்தலையே போயிட்டு சிபி ஜாமெல்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு போட்டுருமா?
பெருசு பெருசு. ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைக்காக ஸ்பெஷல் வீடியோ தான் இன்றைக்கி. நாங்கள் வந்து சமைச்சு போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப வைப் ஆயிடுச்சு. அங்கே தான் இருக்கேன், அங்கே தான் இருக்கேன், எங்கேயுமே போகல, அதே இடத்துல தான் இருக்கேன். ரொம்ப வைப் ஆயிடுச்சு எங்களுக்கு. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோன்னு சொல்லிட்டு இன்னும் ஃபுல் வீடியோ எடுக்கிறோம். சமைச்சு போட்டுருவோம். சமைச்சு பக்காவா எப்படி நண்டு இருக்குது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சமைச்சு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு இன்றைக்கி உடனே போட்டுருவாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே இடத்துல அவ்வளோ நண்டு இருக்குது.
எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
இதோ அவனை பிடி, அவனை பிடி, அவனை பிடி, அவனை பிடி, கால் கால் கிட்ட ஆ அவனை பிடி.
ஏன் ஒன்று இருக்கு பாரு.
அதான் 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 மூணு இடத்துல மூணு ஒரே இடத்துல மூணு நண்டு ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு நல்ல வேட்டை.
இல்லை ரெண்டு நாள் மழைக்கு செம ஒர்த்து.
ஆமாங்க, மழைக்கு மழை பேஞ்சதுனால தான் இவ்வளோ இருக்குது எனக்கு தெரியும்.
ரொம்ப நண்டு இன்னும் ஒரு வயலை முழுசா முடிக்க
ஏதோ ஒருத்தன் வெளில இருக்கான் பாரு ரெசிபி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது பொந்துவில் போகிற நண்டு. அது அது கம்பி எடுத்து இவர் வந்து நேக்கா வந்து அவர் பொந்தை லாக் பண்ணி விட்டு தலைவன் லாக் பண்ணி அங்கே பாருங்க, அதுக்குள்ளே தேறிச்சு.
இதுதான் அந்த லைட்டை கொடு, இன்னொரு லைட்டு.
இந்த லைட்டா பாக்கெட்டில் அப்படியே எடு.
ஆனால் பவர் குறைஞ்சிருச்சு இதில்.
பாக்கெட்டில் இருக்கு எடு.
யார் அது? அம்புலி போல இருக்கு. ஆய்த்தானுங்க
ஆமாம் ஆமாம்,
இது
எடுத்துட்டியா?
அலெக்சாங்க.
உள்ளம் முறவாடுது, நெஞ்சம் ஆடுது. ஐயோ, பாடினா காப்பி ரைட்ஸ் விட்டுருவாங்களா? நான் தப்பாக தானே பாடுறேன், எனக்குமா தருவாங்க? சிபி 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 பெரிய நன்றா சிபி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியுதானு தெரியல, இங்க பாருங்க, ரொம்ப பெரிய படா சைஸ் நண்டு. வய நண்டுல இதெல்லாம் பெருசு தாங்க சொல்லப்போனால். காட்டு, நல்லா காட்டு.
போவாங்க, அதே வாங்க.
போட்டு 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 பிடிச்சிருக்கு. ஓகே, இந்த நிழலில் இருக்காண்டா சிபி. ஆ, விட மாட்டாமே,
அப்படி போவானா?
போக வேண்டியதான்.
பின்னாடி போனேன், அங்கே அங்கே போவான்.
வழி இல்லைங்க. ஏன் போதும், சமைச்சு போகிற மாதிரி போட்டுருவோம் வா.
ஆ அது
ம், கரெக்டாக இருக்கும். ஹலோ மக்களே, என்ன பண்ணிட்டோம், அந்த நண்டெல்லாம் எடுத்து ஒரு அன்னக்கொடியில் கொட்டிட்டு அதை ஆஞ்சிட்டு இருக்கான் தம்பி. ஆஞ்சி சமைச்சு வீடியோ போட போகிறோங்க.
இப்போல்லாம் அந்த வயநண்டை லைவாக பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
சமைச்சு நல்லா ஜாலியாக இருந்துச்சு எங்களுக்கு. இந்த நண்டை பிடிச்சி அதை சமைச்சு சாப்பிட்றப்ப தான் எனக்கு தெரியும் எப்படி இருக்குது. இது வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு, சமைச்சு போட போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி போகுதுதான் தெரியல. பார்ப்போம் எங்கள் சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சமைச்சு கரெக்டான ரிவ்யூ சொல்கிறோம்.
நண்டை இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்க எவ்வளோ நண்டை.
அதில் ரெண்டு இருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா நண்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த நண்டெல்லாம் அலச தான் போகிறோம்.
நண்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிக்கணும். இந்த சேர்லாம் இருக்கும் நண்டு மேலே.
ஒரு நண்டை எடுத்து டேப்ல கட்டு. இது கூட யாரும் பக்காவாக க்ளீன் பண்ணுற வாய்ப்பே கிடையாது.
வீட்டுக்கு போயிட்டு சமைக்க வேண்டியதான்.
வண்டி உன் சோப்பான ஸ்லோவா. சின்ன வண்டிங்க, சின்ன வண்டி இந்த உறக்கத்தில் இருக்காரு அவர். இது வீடியோவில் வரமாட்டார், அவரு வெக்கப்படுறாரு. ம்
அப்படின்னு தான் குக்கிங் மாஸ்டர். அப்படின்னு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்க, நாங்கள் புடிச்சு வந்தாரடி சமைச்சிரு. இந்த கரண்டி வச்சுக்க, எண்ணெயை ஊற்று, சொல்லி பேசுடா.
அந்த லைட் எடு, அந்த லைட் எடு.
மக்களே பார்த்தீங்கன்னா
இங்கே சம்மந்தம்டா அடிக்குது.
ஒரு பையன் தூக்கத்துலேயே சமைக்கிறான்.
தூக்கத்தில் சமைப்பது எப்படி?
நண்டு பிடிக்க கூட்டம் வரலன்ட்டான். சரி ஏதாவது ஒரு வேலை செய்யடான்னோ சமைக்கிறேன் இருக்கான். பார்க்கணுன்னாத்த சமைக்கிறான்ட்டு. போடு வெங்காயத்தை போடு. இருடா, நீ என்ன கொதிக்கலடா, எது செஞ்சாலும் உருப்படியே மாட்டுது.
ஆ பொறுமையாக போடுறா.
நான் இது இருக்கானா ஜீரகமா
ம் ஏ அவன் பக்கத்தில் உட்காந்து உட்காந்து பேச அப்பதான் கரெக்டாக இருக்கும். நான் இப்படி வச்சிடறேன், ஒரு இடத்துல செல்லு வச்சிடறான். ஆ எது தம்பி?
லைட்டா இது எடுத்து வரணும்.
A few moments later.
மூளை வைக்கணும். அண்ணா எங்க போறேண்ணா? சரி பாத்தீங்கன்னா வெங்காயத்தை
மக்களே, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயிலு.
தூக்க, ஐயோ யாண்டா, இருடா இருடா.
தூக்கத்தில் அவன் உனக்கு என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டுது. கருக விட்டானுங்க. இதுல தெரியுது நண்டு எவ்வளோ அருமையாக வரும்னு பார்க்கலாம். நண்டு இது உசுரோடு, அது உசுரோடு.
நான் அப்பயே நினைச்சேன் சுட்டு சீக்கிரம் கருகுது வெங்காயம். ரைட்டு ஏதோ ஏழரை கொடுத்துடான்னு நினைச்சேன். கஷ்டத்தை ஆன்ல வச்சிருக்காங்க.
ஏழரை கொடுத்ததுனா இல்ல மீன் அங்க பாரு,
சரி கொட்டு, அதை கொட்டு.
கொட்டு கொட்டு.
ஏய் மிக்ஸ் பண்ணி கொட்டுறா.
உன்னை நான் என் உன்னை நான் என்னதான் சொல்றது.
நிச்சயமா இருக்கு.
பாத்தீங்கன்னா பையன் டென்த்து படிக்கிறான்.
கையாலே இடம் பாஸ் ஆயிட்டான்.
டென்த்துக்கு வந்து மேப்பை எடுத்துட்டு போல. எங்க அந்த மேப்பு மேப்பை காணு பார்த்தா மேப்பில் மசாலா கொட்டி எடுத்து வந்திருக்கான்.
நானூத்தி ஐம்பது மார்க்கு, நானூத்தி நானூத்தி ஐம்பது மார்க்குங்க.
வண்டு
பாஸ் ஆயிட்டான் பையன் டென்த்துல. இந்தா குக்கிங் மாஸ்டர் கிண்ணுங்க.
சுடுத கரண்டி
வாட்டர் ஊத்து. ஐயோ
தண்ணி எல்லாம்
டே அங்க பாரு, தேவையில்ல பேசக்கூடாது.
டேய் கொஞ்சோண்டு ஊத்துறா.
நான் ஊற்ற மாட்டாங்க.
ஓ வேலை முடிஞ்சுச்சு, முடிச்சு விட்டீங்க போங்க.
போ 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 போ.
எண்ணெய் ஊற்றுறதுப்படா.
உப்பு போடுங்க ப்ரோ.
உப்பு போடணும், உப்பு வாங்கிட்டு தான் இருக்கு. தக்காளி போடல, தக்காளி என்ன இல்லை.
தேவையில்லாத பதிவு. உப்பு உப்பு போடு வச்சு உப்பு போடு ப்ரோ. ம் போடு.
மக்களே பார்த்தீங்கன்னா நண்டை போட போகிறோம். எவ்வளோ பேரை கொடுக்க பாருங்க. நண்டு கிரேவி தான் செய்ய போகிறோம்.
பொறுமையாக வையாமா, பொத்து பொத்துன்னு போடுற.
பிடிச்சி சாங்க
அங்கே பிடிச்சிட்டு ஜம்முன்னு கிண்டு பார்ப்போம்.
சாங்கா பிடிச்சி
அந்த இருக்கு பாரு சைடில். இரு வரேன் வரேன் வரேன்.
விடு.
ம் ஒரு சைடாக போய் எல்லாம் அதான்
பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்
மக்களே நண்டு வறுவல் முடிஞ்சுச்சு.
அதை காட்டாத.
சாந்து
இதில் சாப்பாடு போட்டு சாப்பிட்டா எப்படி தெரியுமா இருக்கும்?
அது நேரம்
சின்ன வயசில் நம்ம வந்து அப்படியே உருட்டு உருட்டுன்னு உருட்டி.
சொல்லும் போதே நாக்கில் இச்சு ஊறுது. மக்களே பார்த்தீங்கன்னா நண்டு பிடிக்க போனோம். நண்டெல்லாம் பிடிச்சிட்டு வந்து க்ளீன் பண்ணிட்டு சமைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நண்டு வறுவல் போட்டாச்சு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அதான் சொல்ல போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.
அதான் இது வரைக்கும் கேட்குது.
ஆனியன் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க.
ஆ உப்பே இல்லைண்ணா.
உப்பு இல்லையா?
இல்லையா? இல்லை
ஏன்டா நீ வேற?
இறால் மாரி இருக்கு பார்க்கறதுக்கு. ஏய் உண்மையை சொல்கிறேன்.
அருமையாக இருக்கு மக்களே. இவன் சும்மா விளையாட்டு சொல்கிறான். சூப்பராக இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.